உங்க லைஃப்ல இந்த நெகட்டிவ் பீப்புள் எல்லாம் இருக்காங்களா அப்போ இந்த குட்டி கதையை கேளுங்க ஒரு நாள் தவளை கூட்டம் ஃபாரஸ்ட் குள்ள போயிட்டு இருக்கு அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ரெண்டு தவளை ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்துடுது மற்ற தவளை எல்லாம் அவ்வளவு பெரிய பள்ளத்தை பாத்துட்டு அவ்வளவுதான் உங்களை எல்லாம் ஜம்ப் பண்ணி மேலே வர முடியாது இவ்வளவு பெரிய பள்ளமா இருக்கு அப்படின்னு சொல்லுது விழுந்த ரெண்டு தவளை மேலே குதிச்சு வர ட்ரை பண்ணுது அப்போ மேலே இருந்த தவளைங்க எல்லாம் இவ்வளவு பெரிய பள்ளமா இருக்கு உங்களெல்லாம் மேலே வர முடியாது எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு டிமோட்டிவேட் பண்ணுது இதுங்க டிமோட்டிவேட் பண்றதுல ரெண்டு தவளையில ஒரு தவளை குதிக்கதை ஸ்டாப் பண்ணிடுச்சு ரெண்டாவது தவள குதிச்சுட்டே இருக்கு மேல இருக்க தவள எல்லாம் எனர்ஜி போய் செத்துற போற அப்படின்னு சொல்லுதுங்க ட்ரை பண்ணிட்டே இருந்த அந்த தவளை எப்படியோ குதிச்சு மேலே வந்துடுது இப்பதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் மேல வந்த அந்த தவளைக்கு காது கேட்காது காது கேட்காத அந்த தவளை மேலே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்கரேஜ் பண்றாங்க எப்படியாவது போயிடணும்னு அந்த ஒரு வெறியில மேலே வந்துடுச்சு ஆனா கீழே இருக்க அந்த தவளை இவங்க நெகட்டிவிட்டியில இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பண்ணாமே விட்டுருது நம்ம லைஃப்லயும் இந்த நெகட்டிவ் பீப்பிள்லாம் எப்படி தான் ஆயிரம் சொல்லுவாங்க உன்னால பண்ண முடியாது நீலாம் அதுக்கெல்லாம் லைக் இல்ல அவங்களெல்லாம் இந்த மேல வந்த தவளை எப்படி ஹேண்டில் పంచో అని